மோடிஜி அவர்களுக்கு நாம் அர்ப்பணித்து அவருடன் சேர்த்து செயல்பட்டால் என்ன என்று என் மனதில் தோன்றியது அந்த நேரத்தில் என் மனைவியை எழுப்பி என்னங்க மாதிரி ஒரு எண்ணம் வந்து கொண்டிருக்கிறது எந்த ஒரு முடிவெடுத்தாலும் நான் உங்களோட உறுதுணையாக இருப்பேன் பாரதிய ஜனதா கட்சியுடன் தான் இந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறோம் சொன்ன நாங்கள் இன்று பெருமையுடன் கூறுகிறேன் இது ஒரு சிறந்த வழி இந்த பயணம் சமத்துவ மகள் கட்சி முடிவல்ல

தமிழர்கள் இருக்காரு நம்ம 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 தமிழர் நம்முடைய பெருமை மிகுந்த தமிழர் நம்மோடு இருந்தாலும் அவர் என்று தேசியத்துக்கு தேவைப்படுகின்றார் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெரிதாக இருக்கிறது இந்த பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியாது இல்லைங்க இந்த கட்சி ஒரு நெருப்பு உருவான ஒரு கட்சி அந்த காலத்துல பெங்கால் மாகாணத்தை இரண்டாக பிரிப்பதற்காக பிரிட்டிஷ் அரசு போராடிய பொழுது ஷாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் பிரிக்க கூடாது ஒரு பகுதி இந்தியாவிற்கும் ஒரு பகுதி வெளியே நடத்தி அதன் பிறகு கட்சியாக மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்துல ஒரு நாட்டுக்குள்ள எல்லா மக்களும் சமமாக இருக்க வேண்டும் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்பதற்காக காஷ்மீர் நம்ம முழுமையாக இணைய வேண்டும் என்பதற்காக போராடி ஒரு மர்மமான முறையில ஷாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் தன்னுடைய உயிரை விட்டார் காஷ்மீர்ல ஏதோ ஒரு சிறைச்சாலையில சாயந்தரம் கைது பண்ணி வைத்திருக்கும் பொழுது நல்லிரவு மர்மமான முறையில் முதல் தலைவர் அப்படி அதன் பிறகு தொடர்ச்சியாக நிறைய மனிதர்களை பலிகொடுத்து பலிகொடுத்து நம்முடைய நாட்டினுடைய ஒற்றுமைக்கான பஞ்சாபா இருக்கட்டும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் சொந்தங்கள் ஏகப்பட்ட பேர் இறந்திருக்காங்க காஷ்மீர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஏகப்பட்ட பேர் வடகிழக்கு ஏகப்பட்ட பேர் அது நிறைய பேர் இறந்தாங்கனே இறந்தாங்கன்னே தெரியாது இருந்திருக்கிறான் இந்த கட்சி உண்மையாலுமே ஒரு ரத்தம் சிந்தி வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக உலகத்துல ஜனநாயக கட்சியில மிக அதிகமான உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனா அவர்கள் ஜனநாயக முறை இல்லாதனால ஜனநாயக அதிக உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கட்சி எப்படி இவ்வளவு பெரிய கட்சியாக வளர்ந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல வெறும் இரண்டு எம்பிக்களோடு இன்னைக்கு முன்னூத்தி மூன்று எம்பிக்களோடு இவ்வளவு பேருந்து உங்களை போன்ற மனிதர்கள் அப்பப்பொழுது நீங்க யோசிக்கலாம் இல்ல நாம் எல்லாம் இந்த நீரோட்டத்திலே கலக்க வேண்டும் நாமும் அதே பணியைத்தான் செய்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சி இணைந்து இந்த நீரோட்டத்தை எல்லா இடத்துக்கும் எடுத்துட்டு போவோம் இன்னும் பெரிதாக்குவோம் இன்னும் விஸ்தாரப்படுத்துவோம் இன்னும் எல்லா மக்களுக்கும் பயன்படக்கூடிய ஒரு அரசியலை செய்வோம் என்று உங்களை போன்ற நிறைய நல்ல மனிதர்கள் அப்பப்பொழுது நினைச்ச நாளாக இந்த கட்சி இவ்வளவு பெரிய கட்சியாக மாறி இருக்கிறது ஆனா இவ்வளவு பெரிய கட்சியாக மாறியிருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியில் எப்பொழுதுமே நீங்க பணிவை பார்ப்பீங்க எப்பொழுதுமே அன்பை பார்ப்பீங்க எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சியில அந்த ஈகோவை யாருக்கிட்டையுமே பார்க்க மாட்டேன் ஒரு தொண்டர் வைத்து நடத்தக்கூடிய ஒரு கட்சி தொண்டர்கள் எப்பொழுதும் தலைவர் ஆவார்கள் கால்பதித்திருக்கிறார் என்று சொல்வதை விட அவருடைய குடும்பத்தை பத்தி நம்ம எல்லோருக்குமே தெரியும் அவருடைய எப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து வந்து தேசியம் என்பது தன்னுடைய ரத்தத்துல கலந்து இன்னைக்கு ஒரு உண்மையான ஒரு மனிதனை பான் சவுத் இந்தியா நேஷனல் அதாவது சவுத் இந்தியால நம்முடைய தென்னிந்தியா முழுவதுமே ஒரு மனிதன் நடிகனாக எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்க என்றால் அது சவுத் நம்முடைய தமிழகமா இருக்கிறது கேரளாவா இருக்கட்டும் கர்நாடகா ஆந்திரா அனைத்து பகுதிகளும் கூட ஒரு ட்ரூ பேன் சவுத் இந்தியா நேஷனல் அதே நேரத்தில் சமுதாயத்தின் மீது தனக்கு இருக்கக்கூடிய ஆழ்ந்த ஒரு காதல்ல இது எப்பொழுதுமே நம்முடைய கிரீக் பிலாசபர் சொல்லுவாங்க ஒரு மனிதனுடைய உச்சகட்டம் ஹையஸ்ட் திங்கிங் என்ன பொலிட்டிக்கல் திங்கிங் அது என்னதான் நீங்க தொழில் பண்ணாலும் கூட கடைசியாக எல்லோரும் நம்மை தாண்டின்னு யோசிக்கும் பொழுது அரசியலுக்கு வருவாங்க அது போட்டு அண்ணன் சரத்குமார் அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று வந்து தனித்தன்மையாக நடத்தக்கூடிய ஒரு கட்சிகள் சாதாரண கட்சி இல்லை நாங்கள் எல்லாமே அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம் எப்பொழுதும் ஒரு தனித்துவம் தனித்துவம் இருக்கும் குறிப்பாக உங்க கட்சியினுடைய அறிக்கை எப்பொழுதுமே நான் விரும்பி படிப்பேன் அறிக்கையில் என்ன சொல்றாங்க அன்னைக்கு இது போட்டா நமக்கு கிளாப் கிடைக்கும் அப்படிங்கறத தாண்டி மக்களுக்கு எது உண்மை என்பது எப்பொழுதுமே அவங்க அளிக்கிறது நான்கு நாள்களை வந்து அண்ணன் சரத்குமார் அவர்களுக்கு ஒரு பெரிய சினிமா துறையில மட்டுமில்லை மனித மனித அந்த மனிதன் தன்னை இன்னைக்கு எத்தனையோ வந்து இருக்கு கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களாகவே சரத்குமார் அண்ணன் அவர்கள் ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தாங்க அதாவது மோடி அவர்கள் சரித்திர தேர்தல்ங்கிறது திரும்ப இந்தியாக்கு இந்த தேர்தல் கிடைக்காது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்கக்கூடிய தேர்தல் இன்னும் ஐம்பது ஆண்டுகள் நாம் பேசுவோம் மூன்றாவது முறையாக மோடி நானூறு சீட்டை தாண்டி மோடி அதுல நானும் பங்காற்ற வேண்டும் எங்களுடைய கட்சியும் பங்காற்ற வேண்டும் எங்களுடைய சகோதரர்களும் பங்காற்ற வேண்டும் ஆனா அண்ணன் கிட்ட பேசுனீங்கன்னா மத்த அரசியல் தலைவர் மாதிரி எங்களுக்கு தெரியல மத்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பேர பேசுவாங்க எனக்கு நான் வந்த எனக்கு என்ன லாபம் உங்களுக்கு என்ன லாபம் இப்படி என்ன லாபம் இவர் பேசியதெல்லாம் இவர் வந்தால் மோடிக்கு என்ன லாபம் மட்டும் கேட்டாரு நாட்டுக்கு என்ன லாபம் உங்களுடைய அலுவலகத்துக்கு வந்து உங்களை நிச்சயமாக உயர்த்தி பேச வேண்டும் என்பதற்காக நான் எதையும் தப்பா சொல்லி நேற்று ஆச்சரியம் என்னன்னா இவ்வளவு நடத்த முடிந்த பிறகு நேற்று நம்முடைய அலுவலகத்திற்கு தலைவர்கள் எல்லாம் முன்னோக்கி எடுக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் வந்திருந்தாங்க வந்து நம்முடைய தலைவர்கள் எல்லாம் பார்த்து பேசிட்டு சுமூகமாக பேசிவிட்டு சென்றார் நேற்று இரவு நள்ளிரவை தாண்டி அண்ணனுடைய அலைபேசி அழைப்பு ஒரு ரெண்டு மணிக்கு கூப்பிடுறாங்க நைட்டு இந்த மாதிரி நான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேன் நானும் ஒரு மத்த அரசியல்வாதியை போல் இருக்கக்கூடாது எங்களுடைய கட்சியும் மத்த அரசியல் கட்சியை போய் எப்பவும் இருந்தது கிடையாது அதனால் நான் ஒரு கனத்தை இதயத்தோடு அதே நேரத்துல துணிவோடு அதே நேரத்துல ஒரு அன்போடு ஒரு முடிவு எடுத்திருக்கின்றேன் காலையில கட்சி நண்பர்கள்ட நான் சொல்லணும் ஏன்னா என்னுடைய சகோதர சகோதரிகள் அவர்கள் எப்படி இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று தெரியவில்லை கூப்பிட்டு நான் சொல்ல போறேன் என்ன சொன்னாங்க நான் முழுவதுமாக அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை மோடி அவர்களோடு இணைந்து தேர்தலுக்காக பாடுபட போகின்றோம் என்கின்ற வார்த்தையை சொன்னாங்க தான் நான் பேச ஆரம்பிக்கும் சொன்னேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய குடும்பம் பெரிதாக இருக்கிறது சொன்னாங்க

ஆண்டுகளாக பயணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதன் நம்முடைய பொருளாளர் அண்ணன் சுந்தரேசன் அவர்கள் வேலையில் இருக்கிறாங்க அதே போல நம்முடைய துணை பொதுச் செயலாளர்கள் மூத்த தலைவர்கள் அண்ணன் சுந்தர் அவர்கள் அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் அண்ணன் மகாலிங்கம் அவர்கள் வேலையில் அமர்ந்திருக்கிறார் கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் என் எம் எஸ் விவேகானந்தர் அவர்கள் மிக அற்புதமா பேசினார் மிக அற்புதமா பேசினார் என்ன எது என்ன காரணம் அப்படின்னு அண்ணன் இருக்கின்றார்கள் இளைஞரணி செயலாளர் ரமேஷ் அவர்கள் எல்லா மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் மூத்த தலைவர்கள் எல்லோரும் இன்றிலிருந்து பொறுப்பு எங்களுக்கு அதிகமாக இருக்கிறது காரணம் எங்களுடைய சகோதர சகோதரிகள் தேசிய நீரோட்டத்துல நம்மை நம்பி பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் வந்திருக்கும் பொழுது உங்கள் எதிர்பார்ப்பை தாண்டி உங்களை நம்மோடு இணைத்து எங்களுடைய சொந்தங்கள் எல்லாம் இரண்டு கை விரித்து உங்களை வரவேற்று நாம் எல்லாம் ஒரே மேல் பயணிக்க வேண்டிய அவசியமாக இது குறுகிய கண்ணோட்டத்துல பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கு நல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னா தமிழகத்திற்கு நல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்திலிருந்து ஒரு பெரிய அட்டாரமாக எனக்கு தெரியும் சரத்குமார் அவருடைய முடிவு ஒரு எளிதான முடிவில்லை கடினமான முடிவு ஒரு மனிதன் விடாப்பிடியாக தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு கட்சி நடத்துறதே பெரிய விஷயம் எல்லாவுங்களுக்கு தெரியும் பண முதலீடு மிகவும் மிகப்பெரிய மனிதன் அவங்களுக்கு இடையில ஒரு கண்டிப்போடு கண்ணியத்தோடு கொள்கையை விட்டு கொடுக்காமல் உங்களுடைய சொந்த பணத்தை எல்லாம் போட்டு ஒரு கட்சியை நடத்தி இவ்வளவு தூரம் நீங்க கொண்டு வந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம் அதனால உங்களுக்கு அண்ணன் சரத்துக்குமார் இருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் தலை வணங்கி ஒரு பெரிய முடிவை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள் நிச்சயமாக எப்பொழுதும் ஒரு நாள் கூட நீங்க திரும்பி பார்த்து இந்த முடிவை நாம ஏன் எடுத்தோம் அப்படின்னு நீங்க வருத்தப்படுற அளவுக்கு இந்த முடிவு இருக்காது ஒரு ஒரு நாளும் நீங்க சந்தோஷப்படுற அதே நேரத்தில் தெரியும் சமூக மக்கள் கட்சி அண்ணன் சரத்குமார் அவர்களுக்கு நிறைய எல்லா இருந்து தொண்டர்கள் இருக்கிறாங்க இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க எல்லோரும் பெரிய அளவு இருக்கிறாங்க இன்னைக்கு நம்முடைய தலையாய கடமை பாரதிய ஜனதா கட்சி இவர்களுக்கு எதிரி இவர்களுக்கு எதிரி இவர்களுக்கு எதிரின்னு சொல்றது உடைக்க வேண்டியது நம்முடைய தலையாய இன்னைக்கு தலைமை பாரதிய ஜனதா கட்சி உண்மையாலும் மோடி அவர்கள் யார் உண்மையாலும் இந்த கட்சி என்ன யாருக்காக நிற்கும் கைதற்கு ஊற்றுக்காக இந்த கட்சி எப்பொழுதுமே பேசுவது இல்லைங்க எப்பொழுதுமே இந்த கட்சி நேர்மையும் நாணயத்தையும் நம்பிக்கையை மட்டும்தான் பேசியிருக்கிறது நாட்டுக்காக மட்டும்தான் பேசியிருக்கிறது வரும் பொழுது நீங்கள் குறிப்பாக எல்லா சமுதாயத்திலிருந்து வரக்கூடிய தலைவர்கள் நம்மோடு இணைந்து பணியாற்றும் பொழுது ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்கின்ற வார்த்தை எங்கே கூட ஒரு பாரதம் என்கின்ற ஒரு அடையாளம் குறிப்பாக தமிழ் இதை வந்து இனமாக வைத்து நாம் போட்டி பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றோம் மோடி அவர்களும் ஒரு அரசியல் சகாப்தமாக நான் பார்க்கின்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுகளுக்கு முன்பு அண்ணன் சரத்குமார் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு மிக மிக முக்கியமான முடிவு தமிழகத்தில் நேர்மையான மனிதர்கள் ஆட்சிக்கு வந்து அமர்வதற்கு ஒரு அச்சாரம் போட்டிருக்கிறாங்க அதே நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் கடைசியாக ஒரு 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 வார்த்தையை நான் சொல்ல வேண்டும் நேற்று அண்ணன் ஒரே வார்த்தை தான் கிட்ட அண்ணே எங்க அண்ணன் சரத்குமார் நல்லா பார்த்துக்கங்க அண்ணன் சுந்தரேசன் அவர்கள் சொன்னார் அண்ணா அதாவது எவ்வளவு கடினமான ஒரு முடிவை இந்த நேரத்தில் நீங்க எடுத்திருக்கிறீங்கன்னா பொறுப்பு எங்களுக்கு இருக்குங்க அதனால் என்னை சரத்குமார் அவர்களை நாங்கள் ஏதோ தமிழகத்தில் அடைத்து வைக்க விரும்பவில்லை அதற்கான நான் பேசினா

இந்த அற்புதமான முடிவை நீங்கள் எடுத்து பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்லும் முன்பு அதை எங்கள் வாயால் சொல்ல வைத்திருக்கின்றீர்கள் அதனால் அண்ணன் சரத்குமார் பெரியது வந்து ஆலோசனை கூட்டத்திற்கு தானே தலைவர் அழைத்தார் என்ன சொல்ல போகிறார் என்று தெரியாமல் அறியாமல் புரியாமல் உறங்காமல் இருந்தேன் என்று தூங்கும் போது உறங்காமல் எதுக்கு இருந்தால் நல்ல தானே எடுத்திருக்கிறார் என்று கொடுத்த அனைவரும் எனக்கு ஆதரவு தெரிவித்து பாரதிய ஜனதா கட்சியுடன் பயணிக்கிறோம் என்று சொல்லும் போது ஆரவாரத்துடன் நிற்க போகிறோம் அதை பற்றி பேசும்போது வேறு ஏதோ கருத்தை பதிவு செய்ய வருகிறாரே என்று உங்கள் எண்ணங்கள் இருக்கும்போது அன்பான பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசும்பு சொன்னார்கள் சஞ்சலத்தில் இருந்த நாம் ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் பத்திரிகையாளரும் சரி இயக்கத்தின் சகோதரமும் சரி பிற கட்சிகளும் சரி எத்தனை சீட்ல நிக்க போறீங்க யாவ கூட்டணி இது மனதை தாக்கி கொண்டிருந்த இரவு நேரத்தில் அப்ப நம்ம இயக்க மாறும் எந்த இடத்துல கூட்டணி எந்த இடத்துல வந்து எவ்வளவு சீட்டு கொடுப்பாங்க என்ன டிமாண்ட் வைக்கிறது மட்டும்தான் அரசியல் நாம் எடுத்துக்கொண்ட பாதை மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று எடுத்துக்கொண்ட அந்த கொள்கை அடிபட்டு விடுகிறது நாமும் அந்த வழியில்தான் செல்ல வேண்டுமா ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும்போதும் எத்தனை சீட்டு எந்த இடம் என்ன கோரிக்கை என்றே சென்று கொண்டிருக்கிறது நம் வலிமையெல்லாம் ஏன் ஒரு வலிமையான மோடிஜி அவர்களுக்கு நாம் அர்ப்பணித்து அவருடன் சேர்ந்து செயல்பட்டால் என்ன என்று என் மனதில் தோன்றியது அந்த நேரத்தில் என் மனைவியை எழுப்பி என்னங்க நாங்க இல்ல இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் நான் உங்களோட உறுதுணையாக இருப்பேன் எடுத்துட்டோம் ஐயோ இந்த நேரத்துல நாங்களும் இருக்க முடியாது இரண்டு மணி அளவிலும் உறங்காமல் காத்துக் கொண்டிருந்த காத்துக்கொண்டதெல்லாம் மத்த உறுப்பினர்கள் என்ன சொல்ல போயிருக்காங்க கட்சியை எப்படி வழிநடத்த வேண்டும் என்ற தேர்தலை சித்தித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலும் போன நடிச்சோன்னு என்னங்கன்னு கேட்ட உடனே இப்படி ஒரு முடிவை நான் எடுத்திருக்கின்றேன் அது சாத்தியமா என்று கேட்டேன் சாத்தியம்தான் நீங்கள் முடிவெடுத்து விட்டீர்களா என்றால் நான் முடிவெடுத்து விட்டேன் என் இயக்கத்தின் காலை சந்தித்து விட்டு நிச்சயமாக என் கருத்தை அவர்கள் வலுப்படுத்துவார்கள் நான் சொன்னதை கேட்பார்கள் நாங்கள் என்று ஒரு ரசிகமன காலம் தொட்டை பயணிக்கிறவர்கள் என்னை என்னை தாண்டி என்னுடைய கருத்துக்களை தாண்டி என் மீது நம்பிக்கையை தாண்டி எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்க மாட்டோம் மாற்றான கருத்தை தெரிவிக்க மாட்டார்கள் அடிப்படையில் இந்த முடிவை எடுத்து ஏற்கனவே நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியுடன் தான் இந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறோம் நாங்கள் இன்று பெருமையுடன் கூறுகிறேன் இது ஒரு சிறந்த வழி மக்கள் பணியில் நாம் தொடர்கிறோம் இந்த பயணம் சமத்துவ மக கட்சியின் முடிவல்ல இது மக்களுக்காக நம்ம எடுக்கப்பட்ட முயற்சி நாளை எழுச்சிக்காக எடுக்கப்பட்ட முடிவு இது ஒரு தொடக்கம் எழுச்சியின் தொடக்கம் நம் நாட்டின் எழுச்சியின் தொடக்கம் ஒரு சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்த மோடிஜி அவர்கள் நாட்டின் பிரதமராக என்று சொன்னால் சிந்தித்து பார்க்க வேண்டும் கடுமையான உழைப்பு உறுதி நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால் எப்படி அனைவரும் அவர்களை போல் ஒரு ஆட்சி வராதா என்று நினைக்கும் போது ஆக நமது இயக்கம் மீண்டும் அடுத்த தேர்தலை சந்தித்து தொடர்ந்து தேர்தலை சந்தித்துக் கொண்டே போவதற்கு பதிலாக ஏன் நமது சக்தியை மற்றொரு சக்தியுடன் இணைத்து செய்யப்பட்டால் என்ன என்ற எண்ணம் எனக்கு வந்ததன் அடிப்படையில் தான் இன்று உங்களையெல்லாம் சந்தித்து உங்களின் பேர் ஆதரவை பெற்ற பிறகுதான் அவர்கள் வந்து அதை ஈர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆகணும் ஏன்னா பத்திரிகை சகோதரர்களிடம் நூறு கேள்வி ஆயிரம் கேள்வி பத்தாயிரம் கேள்விகள் இருக்கலாம் ஆனால் அதுக்கு காலம் இருக்கிறது அதுக்கு பதில் சொல்ல நேரம் இருக்கிறது ஆனால் இன்று நாங்கள் சமத்துவ மக்கள் கட்சி தலைவராக எனக்கு ஆதரவு அளித்த அனைத்து மாநில நிர்வாகிகள் மண்டல அமைப்பு செயலாளர்கள் மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய நகர செயலாளர்களும் இங்கே மட்டுமல்ல கீழே வந்திருக்க அனைத்து சகோதரும் சேர்ந்து தலைவர் எடுத்த முடிவுக்கு நீங்கள் கட்டுப்பட்டால் உறுதியாக இருப்பேன் இணைந்து செயல்படும் நீங்கள் இணங்கிய ஒரு அடிப்படையில இப்பொழுது நான் உங்கள் முன் நான் மீண்டும் ஒரு முறை மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் முன்னிலையிலே எங்கள் இயக்கம் சமத்துவ மக்கள் கட்சி இயக்கத்தை பொருளாதார வளர்ச்சிக்காக வருங்கால இளைஞர்களின் அந்த இளைஞர்களை சீரழித்துக் கொண்டிருக்கிறது சிந்தித்து பார்க்க வேண்டும் அதற்கெல்லாம் நாம் ஒரு முடிவு காண வேண்டும் என்று சொன்னால் மோடிஜி அவர்களால் முடியும் அதை நிறுத்த முடியும் என்பதை உறுதி கூறி வருங்கால இளைஞர்கள் அதிகமான உள்ள நாடு இந்தியா நிற்கும் போது அந்த இளைஞர்களை சிறந்த வழிகளை வழிநடத்த வேண்டும் ஆனால் போதைக்கு அடிமையாகி விட்டார்கள் என்று சொன்னால் நமது நாட்டின் பொருளாதாரம் ஒற்றுமை பாதிக்கப்படும் என்று மனதில் வைத்துக் கொண்டு ஒரு வலிமையான அரசு வலிமையான ஆட்சி மத்தியில் இருக்கும் போது அது மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தேர்தலை சந்திக்கும் போது தமிழகத்திலே

இங்கே வரையின் சமத்து மகிழ்ச்சியோட நிர்வாகிகள் ஆதரவு கொண்ட அனைவருக்கும் முதல் பெண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே வரையின் மாநில தலைவர் அண்ணாமலைஜி அவர்களுக்கும் மாநில துணைத் தலைவர் சக்கரவர்த்தி அவர்களுக்கும் மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் திரு கருணாகரன் அவர்களுக்கும் மாநிலத்தினுடைய தேர்தல் பொறுப்பாளர் அரவிந்தன் மேனன் அவர்களுக்கும் மற்றும் கராத்தே தேவரஞ்சன் அவர்களுக்கும் சுமதி வெங்கடேசன் அவர்களுக்கும் மற்றும் சமத்துவ அனைவருக்கும் இயக்கத்தின் சார்பாக நெஞ்சார் நதியை தெரிந்து கொண்டிருக்கோம் மீண்டும் ஒருமுறை ஒரு சிறப்பான முடிவை தலைவர் எடுத்திருக்கார் என்று சொன்னால் அதற்கு நாம் எல்லாம் இணைந்து அவர்களோர் தலைவர் அவர்கள் பாரத ஜன கட்சியோட இணைந்து இந்த முடிவு எடுத்திருக்கார் என்று சொன்னா அந்த பாரத ஜனா கட்சியோட அனைத்து நிர்வாகிகளோட ஆங்காகவே நாம் இருக்க நிர்வாகியான பரந்தோ மிகப்பெருத்தி நீதி முழுவதும்